இப்போது தெரிகிறதா பிரதமர் ஏன் தமிழுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தார் என? அடி தூள் இனி இருக்கு கச்சேரி. இந்தியாவின் 18வது பாராளுமன்ற தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி 7 கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. தேர்தல் திருவிழாவானது தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இதுவரை 4 கட்ட தேர்தல்கள் நிறைவடைந்துள்ளது. முதல் கட்ட தேர்தலில் 66.14 விழுக்காடு வாக்குகளும், இரண்டாம் கட்ட தேர்தலில் 66.71 விழுக்காடுகள் வாக்குகளும், மூன்றாம் கட்ட தேர்தலில் 65.68 விழுக்காடு வாக்குகளும், நான்காம் கட்ட தேர்தலில் 67.25 விழுக்காடு வாக்குகளும் பதிவாகியுள்ளன. வரும் மே 20, 25, ஜூன் 1 ஆகிய தேதிகளில் மீதமுள்ள 3 கட்ட வாக்குப்பதிவுகள் நடைபெற உள்ளன. இந்த நிலையில் பிரதமர் மோடி போட்டியிடும் உத்தரப்பிரதேசத்தின் வாரணாசி மக்களவை தொகுதி 7வது கட்ட ஓட்டுப்பதிவில் இடம்பெற்றுள்ளது. வாரணாசி தொகுதியில் கடந்த 2 முறை பிரதமர் மோடி போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 2014 வாரணாசியில் 5.81 லட்சம் வாக்குகளையும், 2019 6.74 லட்சம் வாக்குகளையும் மோடி பெற்றிருந்தார். இதனைத் தொடர்ந்து மூன்றாவது முறையும் பிரதமர் மோடி வாரணாசியில் களமிறங்கியுள்ளார். இதற்காக வாரணாசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பிரதமர் மோடி நேற்று வேட்புமனு தாக்கல் செய்தார். வேட்புமனு தாக்கலின் போது உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத், மகாராஷ்டிரா முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே, ஆந்திர முன்னாள் முதல்வர் சந்திரபாபு நாயுடு, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா மற்றும் ராஜ்நாத் சிங், பாஜக தலைவர் நட்டா, பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், தமாக தலைவர் ஜி.கே. வாசன் ஆகியோர் பங்கேற்றார்கள். பிரதமர் மோடியின் வேட்புமனுவை 4 பேர் முன்மொழிந்து கையெழுத்திட்டனர். அயோத்தி பண்டிட் ஞானேஸ்வர் சாஸ்திரி, பட்டியலினத்தைச் சேர்ந்த பாஜக நிர்வாகி சஞ்சய் சென்கார், OBC சமூகத்தைச் சேர்ந்த பைஜிநாத் பட்டேல், லால்சந்த் குஷ்வாஹா ஆகியோர் முன்மொழிந்தனர். பிரதமர் நரேந்திர மோடி தான் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன் கங்கை நதியில் வழிபாடு செய்தார். அதன் பின்னர் வாரணாசியில் உள்ள காலபைரவா கோவிலில் பூஜை செய்து தரிசித்தார். வேட்புமனு தாக்கலின் போது பிரதமர் மோடி அருகே தமிழர் ஒருவர் அமர்ந்திருந்தார். உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் பின்வரிசையில் அமர்ந்திருந்தார். பிரதமர் மோடி அருகே அமர்ந்திருந்தவர் யார் என கேள்விகள் எழத் தொடங்கியது. பிரதமர் மோடி தமிழருக்கு ஏன் முக்கியத்துவம் தந்தார், யார் அந்த நபர் என சமூக வலைதளங்களில் பேசு பொருளானது. இது குறித்து தற்போது முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி உள்ளது. இந்த நிலையில்தான் பிரதமர் மோடியின் அருகில் இருந்தவர் பண்டித் ஞானேஸ்வர் சாஸ்திரி. இவருக்கு வயது 66. பிரதமர் நரேந்திர மோடிக்கு மிகவும் நெருக்கமானவர். பண்டித் ஞானேஸ்வர் சாஸ்திரி அவர்கள்தான் அயோத்தி ராமர் கோவில் பிரதான பிரதிஷ்டை சடங்குகளை மேற்பார்வை செய்து நடத்தியுள்ளார். பண்டித் ஞானேஸ்வர் சாஸ்திரி தற்போது காசியில் வசித்து வருகிறார். இவரது முன்னோர்கள் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள். தமிழகத்தின் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே உள்ள திருவிசநல்லூர் கிராமம்தான் அவரது முன்னோர்களின் சொந்த ஊராகும். இங்கிருந்து அவரது முன்னோர்கள் 19ஆம் நூற்றாண்டில் காசிக்கு குடிபெயர்ந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. எப்போது எங்கிருந்தாலும் தமிழருக்கு முக்கியத்துவம் தருவது பிரதமர் மோடியின் இயல்பு என்பதை மீண்டும் நிரூபித்து விட்டார்.